Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான சைதாப்பேட்டை ஸ்பெஷல் வடகறி ரெசிபி எப்படி வந்து வீட்டிலே செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை இட்லி, சப்பாத்தி கூடலாம் வச்சு, பூரி கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வடைக்கு ஊற வைக்கிற கடலைப்பருப்பு எடுத்து நல்லா நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கழுவிட்டு ஊற அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அரைக்க போகிறோம். ஸோ மிக்சி ஜாரில் வந்து அதை என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூடயே வந்து மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வடைக்கு அரைக்கிற மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது வந்து வடைக்கு அரைக்கிறோம்ல ஒன்று ரெண்டாக அரைச்ச மாதிரி அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குட்டி குட்டி வடையாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு பிளேட்டில் குட்டி குட்டி வடையாக தட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வடையை நம்ம ஆவியிலே வேக வைக்கலாம், எண்ணெயிலையும் பொரிச்செடுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் பொரிச்செடுக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு அது நல்லா சூடான பிறகு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு வடையாக பொரிச்செடுக்கணும். ஒவ்வொரு வடையாக நம்ம தட்டி வச்சுருந்தது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா என்ன சேர்த்துடலாம் அப்படின்னா எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வந்து நமக்கு வந்து கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரக்கூடாது. அதே சமயத்தில் உள்ளே நல்லா வெந்து வந்திருக்கணும், கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வேக வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு சைடு வெந்த பிறகு நல்லா என்ன செஞ்சிடலாம், இன்னொரு சைடு என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா திருப்பி போட்டுடலாம். ஓரளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆனால் போதுமானது. ரொம்ப வந்து வடை மாதிரி ரொம்ப வந்து கோல்டன் கலர்லாம் நமக்கு ஃப்ரை ஆக தேவை கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம திருப்பியாச்சு. நான் வடையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு அது சூடான பிறகு அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். அது எல்லாமே பொரிஞ்சு வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் கலர்லலாம் ஃப்ரை ஆகி வர தேவையில்லை, மிதமாக ஒரு அளவாக வெந்து வந்தால் போதுமானது. அது கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த வெங்காயம் நல்லா வந்து வெந்து வரும், இல்லாட்டி தீஞ்சு கரிஞ்சிரும். அதுக்கடுத்து இந்த ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தக்காளியை நல்லா மசிகிற மாதிரி நம்ம அந்த கரண்டிலே லைட்டாக என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மசிச்சு விட்டுடலாம். மசிச்சு விட்டோம்னா நல்லா உங்களுக்கு அந்த தக்காளி அது வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு மசிஞ்சு வெந்து வந்த பிறகு இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்க்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதே ஸ்பூன்லேயே வந்து ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
எல்லா மசாலாவும் சேர்த்த பிறகு அந்த எண்ணெயிலே அது நல்லா வந்து ஒரு நிமிஷம் அதனோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லாவே நம்ம தா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவோம். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். இந்த கொதிச்சு வரதுக்குள்ளாட்டியுமே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா நம்ம வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா ப அரைச்சி எடுத்துருக்கணும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த சைடில் கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் என்ன செய்ய போகிறோம்னா இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காயோட தேங்காய் அந்த ஜாரையுமே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தேவையான வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா அடுத்த வடை சேர்க்கும் பொழுது அதெல்லாம் உறிஞ்சி வந்துடும். அதனால் நம்ம வந்து தேங்காய் கூட தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது வந்து ஒரு கொதி நல்லா உங்களுக்கு கொதிச்சு வந்தால் போதுமானது. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி மட்டும் கொதிச்சு வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கணும் தேவை கிடையாது. தேங்காய் இப்போ நல்லா நமக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வடை, அது எல்லாத்தையும் நல்லா பிச்சு போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வடை எல்லாத்தையுமே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அந்த தேங்காய் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அதுக்குள்ளே என்ன செஞ்சிடலாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வடை வந்து உங்களுக்கு ஆறி அப்படியே உறிஞ்சிடும். எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டுனா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிடும். ஸோ ஆறின பிறகு உங்களுக்கு ரொம்ப கெட்டியாயிடும். அதனால தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தண்ணி நிறையவே சேர்த்துருக்கேன். இப்போ வடை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் நம்ம என்ன செய்ய வச்சா போதும், கொதிக்க வச்சா போதுமானது. அதுக்கு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவை கிடையாது. இப்போ நம்மளுடைய வடைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.